கணமொழி கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள். பயிற்சி 3. Set language application problems on cardinality of sets exercise 3. முதல் வினா. அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணாக்கர்கள் 150 பேர் இருந்தனர். அவர்களில் 2/5 பங்கு மாணாக்கர்கள் பொறியியல் துறையிலும், 2/5 பங்கு மாணாக்கர்கள் மருத்துவத் துறையிலும், 1/2 பங்கு மாணாக்கர்கள் கலைத்துறையிலும், 27 மாணாக்கர்கள் பொறியியல் மற்றும் மருத்துவத்துறையிலும், 33 மாணாக்கர்கள் மருத்துவம் மற்றும் கலைத்துறையிலும், 40 மாணாக்கர்கள் கலை மற்றும் பொறியியல் துறையிலும், 1/15 பங்கு மாணாக்கர்கள் அனைத்து துறைகளிலும் மற்றும் மீதமுள்ளவர்கள் தொழிற்கல்வியில் மட்டும் ஆர்வமுள்ளவர்களாக இருந்தனர். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், குறைந்தது இரு துறைகளில் ஆர்வமுள்ளவர்கள் எத்தனை பேர்? செகண்ட் சப்டிவிஷன், தொழிற்கல்வியில் மட்டும் ஆர்வமுள்ளவர்கள் எத்தனை பேர்? தேர்ட் சப்டிவிஷன், தொழிற்கல்வியில் ஆர்வமில்லாதவர்கள் எத்தனை பேர்? ஃபோர்த் சப்டிவிஷன், மருத்துவம் மற்றும் பொறியியல் துறையில் ஆர்வமில்லாதவர்கள் எத்தனை பேர்? பொறியியல் துறையில் ஆர்வமுள்ளவர்களை இ எனவும், மருத்துவத்துறையில் ஆர்வமுள்ளவர்களை எம் எனவும் மற்றும் கலைத்துறையில் ஆர்வமுள்ளவர்களை ஏ எனவும் கொள்க. கொடுக்கப்பட்டது என்னென்ன? N of universal set 150, N of E 2/5 into 150, N of M 2/5 into 150. இது ரெண்டுக்குமே ஆன்சர் என்ன வருது? 60. ஸோ என் ஆஃப் இயும் 60, என் ஆஃப் எம்மும் 60. என் ஆஃப் ஏ 1/2 இன்ட்டு 150, 75 பேர். N of E intersection M, medicine அல்லது இன்ஜினியரிங் ரெண்டையும் விரும்பினவங்க 27 பேர். N of M intersection A 33, N of A intersection E 40. மூணையுமே விரும்பினவங்க N of E intersection M intersection A, so 1/15 into 150 10. EMA மூணு ஓவர்லாப்பிங் செட் எடுக்கிறோம்.
அதை ஒரு யூனிவர்சல் செட்டுக்குள்ள வரைகிறோம். வரைஞ்சிட்டோம்னா மூன்றுலையுமே ஆர்வம் உள்ளவர்கள் 10 பேர். அதை சென்டர்ல மார்க் பண்ணிக்கிறோம். இ இன்டர்செக்ஷன் எம் 27 பேர், ஆல்ரெடி 10 ஃபில் ஆயிருக்கு. ஸோ 27 - 10 17. எம் இன்டர்செக்ஷன் ஏ 33 பேர் இருக்காங்க, ஆல்ரெடி 10 ஃபில் ஆயிருக்கு. ஸோ 33 - 10 23. ஏ இன்டர்செக்ஷன் இ 40 பேர், ஆல்ரெடி 10 ஃபில் ஆயிருக்கு. ஸோ 40 - 10 30. இப்ப என் ஆஃப் இ 60 பேர், அங்க ஆல்ரெடி எதெல்லாம் ஃபில் ஆயிருக்கு? 30 10 17. ஸோ மொத்தமா 57 ஃபில் ஆயிருச்சு. ஸோ 60 - 57 3, அது இ மட்டும். என் ஆஃப் எம் அதுவும் 60 தான். அங்க ஆல்ரெடி ஃபில் ஆயிருக்கிறது எத்தனைன்னு பார்க்குறோம். 23 10 17. ஸோ மொத்தமா சேர்த்தா 50. 60ல 50 போச்சுன்னா 10, அது எம் மட்டும். என் ஆஃப் ஏ, ஏ மொத்தம் 75 பேரு, 30 10 23 ஆல்ரெடி ஃபில் ஆயிருக்கு. அதாவது 63 ஃபில் ஆயிருச்சு. 75ல 63 கழிச்சிட்டோம்னா 12, அது ஏ மட்டும். இப்ப இங்க எல்லாத்தையும் கூட்டுங்க, 105 வருது. ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா 45 பேர் இருக்காங்க. இவங்க தான் யூனிவர்சல் செட்ல லெஃப்ட் ஆனவங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், குறைந்தது இரு துறைகளில் ஆர்வம் உள்ளவர்கள். பொறியியல் மற்றும் மருத்துவம் 17 பேர், மருத்துவம் மற்றும் கலை 23 பேர், கலை மற்றும் பொறியியல் 30 பேர், மூன்றும் 10 பேர். மொத்தமா சேர்த்தோம்னா 80 பேர். ஸோ குறைந்தது இரு துறைகளில் ஆர்வம் உள்ளவர்கள் 80 பேர். ரெண்டாவது சப்டிவிஷன், தொழிற்கல்வியில் மட்டும் ஆர்வம் உள்ளவர்கள். மொத்த மாணவர்கள் 150 பேர். மூன்று துறைகள்ல ஆர்வம் உள்ளவர்கள் மொத்தமா சேர்த்துட்டோம்னா 105 பேர். ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்கிறது 45 பேர். இவங்க மட்டும்தான் தொழிற்கல்வியில் ஆர்வம் உள்ளவர்கள். ஸோ தொழிற்கல்வியில் மட்டும் ஆர்வம் உள்ளவர்கள் 45 பேர். மூன்றாவது சப்டிவிஷன், தொழிற்கல்வியில் ஆர்வம் இல்லாதவர்கள். யூனிவர்சல் செட்டில் தொழிற்கல்வியில் ஆர்வம் உள்ளவர்களை கழிச்சிட்டோம்னா நமக்கு தொழிற்கல்வியில் ஆர்வம் இல்லாதவர்கள் கிடைச்சிடும். ஸோ மொத்த மாணவர்கள் 150 பேர், தொழிற்கல்வியில் ஆர்வம் உள்ளவர்கள் 45, ரெண்டையும் கழிச்சிட்டா 105. ஸோ தொழிற்கல்வியில் ஆர்வம் இல்லாதவர்கள் 105 பேர்.
நான்காவது சப்டிவிஷன், மருத்துவம் மற்றும் பொறியியல் துறையில் ஆர்வம் இல்லாதவர்கள். இ யூனியன் எம் தவிர்த்து மிச்சம் எல்லாமே. ஸோ கலைத்துறையில் மட்டும் ஆர்வம் உள்ளவர்கள் 12 பேரு, தொழிற்கல்வித்துறையில் மட்டும் ஆர்வம் உள்ளவர்கள் 45 பேரு. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டினாலும் நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும். ஸோ மொத்தமா 57 பேர். ஸோ மருத்துவம் மற்றும் பொறியியல் துறையில் ஆர்வம் இல்லாதவர்கள் 57 பேர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திப்போம்.